இந்த விரதம் இருக்கும் பொழுது நிறைய குருசாமிகள் கன்னி பூஜை கண்டிப்பா பண்ணணும், இவ்வளோ பேர் கூப்பிடணும், இவ்வளோ செலவு பண்ணணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இதில் நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கலாம். குருசாமி சொன்னது தப்பு இல்லை, கன்னி பூஜை பண்றது தப்பு இல்லை. ஆனா இந்த விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன முடியுமோ அதை பண்ணலாம். ஆனா ஒரு விஷயம் குருசாமிகள் சொன்னதெல்லாம் அன்னிலேருந்து இன்ன வரைக்கும், கன்னி பூஜையில் ஐயப்பன் வருவதாக சத்தியம். எந்த கன்னி பூஜை நடந்தாலும் சரி ஐயப்பன். இப்போ ஐயப்பனுக்கு வந்து நிறைய வேஷம் தேவையில்லை. ஐயப்பன் எங்கு வேண்டுமானாலும் இருப்பார். எங்கும் ஐயப்பனே, எல்லாம் ஐயப்பனே, எங்கும் ஐயப்பனே, எல்லாம் ஐயப்பனே, எதிலும் ஐயப்பனே, எதிலும் ஐயப்பனே, இந்த புவனம் ஐயப்பனே, எல்லாம் ஐயப்பனே, இந்த புவனம் இந்த உலகம் ஐயப்பனே.